A is equal to Q minus ஒன்று என்க. ஏயின் மீது ஸ்டார் பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. X star y is equal to x plus y minus x y. Star ஆனது ஏயின் மீது அடைவு பெற்றுள்ளதா? அவ்வாறெனில் ஏயின் மீது ஸ்டார் ஆனது சமணி பண்பு மற்றும் எதிர்மறை பண்புகளை நிறைவு செய்யுமா என சோதிக்க. ஸோ இதனுடைய முதல் பார்ட்ல நம்ம வந்து என்னன்னா ஏயின் மீது அடைவு பெற்றுள்ளதா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணோம். இது அடைவு பெற்றிருக்கிறது. அதனால இப்போ டைரக்டா நம்ம வந்து சமணி பண்பு பெறலாம். இப்படி ஒரு ஐ அப்படிங்கிற ஒரு உறுப்பை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ஐங்கிற உறுப்பு வந்து ஏல இருந்ததுன்னா இங்க வந்து சமணி பண்பு நிறைவு செய்யும்னு சொல்லிடலாம். எந்த உறுப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படிப்பட்ட உறுப்பு அப்படின்னா, எந்த ஒரு எக்ஸ் ஏலேருந்து எடுத்தாலும் x star I is equal to I star x is equal to x அப்படின்னு கிடைக்கிற மாதிரி உள்ள ஐங்கிற உறுப்பு தான். ஓகே, ஸோ இப்போ வந்து இதை கண்டுபிடிக்கிற முயற்சியில் நம்ம இறங்குவோம். So x star I is equal to x. Okay, so x star I அப்படின்னு என்னது? X plus I minus I x is equal to x. இங்கே பிளஸ் எக்ஸ் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் எக்ஸ் ஆயிரும். இந்த ரெண்டு டேர்ம் இந்த ரெண்டு டேர்ம்ல இருந்து நான் ஐயை வெளியில் எடுக்கிறேன். ஸோ ஐயை வெளியில் எடுக்கும்போது என்னது? ஒன் மைனஸ் எக்ஸ்ன்னு கிடைக்கும். இங்கே எக்ஸ் மைனஸ் எக்ஸ். ஸோ இது வந்து பூஜ்ஜியம் ஆயிரும். இங்கே ஐ பெருக்கல் ஒன் மைனஸ் எக்ஸ். இங்கே ஒன் மைனஸ் எக்ஸ் வந்து என்னது? கண்டிப்பாக பூஜ்ஜியம் கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து எக்ஸ் வந்து not equal to ஒன்று. ஸோ அதனால ஒன் மைனஸ் எக்ஸ் வந்து பூஜ்ஜியம் கிடையாது. ஸோ அதனால ஐ தான் கண்டிப்பாக பூஜ்ஜியமாக இருக்கும். ஸோ பூஜ்ஜியம் தான் என்னது? நமக்கு கிடைச்சிருக்கிற சமணி உறுப்பு. ஓகே, ஸோ சமணி உறுப்பு இருக்கிற காரணத்தினால இது வந்து என்னது? சமணி பண்பை நிறைவு செய்யுது. So I is equal to பூஜ்ஜியம் which belongs to ஏ. ஏன்னா கண்டிப்பாக இது வந்து ஏல இருக்கும். இது ஒரு விகிதமுறு எண், அதுவும் இல்லாமல் ஒன்று அல்லாத ஒரு விகிதமுறு எண். Because ஏ அப்படிங்கிறது எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா விகிதமுறு எண்லேருந்து ஒன்றை தூக்கி போட்டுட்டு மீதி உள்ளதான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து என்னது? இந்த ஏல உள்ள ஒரு உறுப்பு தான். ஸோ சமணி பண்பு நிறைவு செய்யப்பட்டது. அடுத்து எதிர்மறை பண்பு பார்க்க போறோம். எதிர்மறை பண்பு அப்படின்னா என்ன அப்படின்னா எதிர்மறை உறுப்பு கண்டுபிடிக்கிறது. அதாவது இங்க ஒரு ஒரு எக்ஸுக்கும் எக்ஸ் இன்வர்ஸ் என்ற ஒரு எதிர்மறை உறுப்பு இருக்கணும். அந்த உறுப்பு என்ன கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னா x star x inverse is equal to x inverse star x is equal to I. ஐங்கிறது இங்க பூஜ்ஜியம் அப்படிங்கிறது. ஒரு ஒரு எக்ஸுக்கும் இந்த மாதிரி ஒரு இன்வர்ஸ் இருக்கணும். அதுதான் வந்து வெரிஃபை பண்ண போறோம். ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா x star x inverse is equal to பூஜ்ஜியம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். எக்ஸ் ஸ்டார் எக்ஸ் இன்வர்ஸ் இந்த ஸ்டார் செயலின்படி எப்படி எழுதலாம் அப்படின்னா x plus x inverse okay minus x x inverse is equal to பூஜ்ஜியம். ஸோ நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா வந்து எக்ஸ் இன்வர்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அதனால வந்து இதெல்லாம் இங்கே வச்சுக்கலாம். X inverse minus x x inverse is equal to இந்த எக்ஸை வந்து இந்த பக்கம் கொண்டு போயிடலாம், மைனஸ் எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இதுல இருந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து ஒரு எக்ஸ் இன்வர்ஸை வந்து வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே மீதி ஒன்று மைனஸ் எக்ஸ் இருக்கும். This is equal to minus x. So x inverse is equal to minus x by one minus x is equal to x by x minus one.
ஓகே, இப்போ வந்து என்னன்னா எக்ஸ் வந்து நமக்கு not equal to one. So அதனால் எக்ஸ் மைனஸ் ஒன் வந்து பூஜ்ஜியம் இருக்காது. So x by x minus ஒன்று கண்டிப்பாக வந்து ஒன்றா இருக்காது. ஸோ அதை இங்கே எழுதிக்கலாம். இங்கே வந்து என்னது எக்ஸ் வந்து என்னது ஏலேருந்து எடுத்துருக்குறோம். ஸோ அதனால் எக்ஸ் வந்து not equal to ஒன்று, அதனால் எக்ஸ் மைனஸ் ஒன்று வந்து என்னது not equal to zero. So இப்படி நம்மளால் டிஃபைன் பண்ண முடியும் x by x minus one அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டும் சமமாக இருந்தால் தான் நமக்கு ஒன்று கிடைக்கும். இது ரெண்டும் சமம் அல்ல, ஏன்னா இது வந்து என்னது ஒன்று, இந்த நம்பரோட ஒரு நம்பர் அதிகம். ஸோ அதனால் இது என்னது கண்டிப்பாக வந்து ஒன்றை விட அதிகமான நம்பராக தான் இருக்கும். ஸோ இதுல இருந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா x by x minus one வந்து not equal to ஒன்று, அதனால் x by x minus one வந்து பிலாங்ஸ் டு ஏ. அதாவது இது என்னது எக்ஸ் இன்வர்ஸ் வந்து ஏல உள்ள ஒரு உறுப்பு. எனவே நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா எதிர்மறை பண்பு நிறைவு செய்யப்பட்டது. ஸோ அதையும் எழுதிக்கலாம், எதிர்மறை பண்பு நிறைவு செய்யப்பட்டது. ஸோ அதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ நமக்கு A is equal to Q minus one, அதாவது ஒன்று அல்லாத விகிதமுறு எண்களின் கணமானது. அதில் இந்த ஸ்டார் என்ற செயலியை x star y is equal to x plus y minus x y அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி டிஃபைன் பண்ணும்போது அடைவு பண்பு இருக்குது, அதுக்கப்புறம் சமணி பண்பு இருக்குது, ஏன்னா சமணி உறுப்பு இருப்ப இருக்கிற காரணத்தினால. அப்புறம் ஒரு ஒரு உறுப்புக்கும் எதிர்மறை உறுப்பு இருக்குது, அதனால எதிர்மறை பண்பும் நிறைவு செய்யப்பட்டது.